ஆட போடா, இத்தனை மணி நேரமாக நீ வந்து வரலைன்னா என்ன பண்ணுற, நான் கிளம்புறேன்ற ஒரு மனநிலை வரும் இல்லை.
ம்.
அவங்களையும் கூட ரெண்டு பக்கம் ரோடு, பெரிய ரோடு அது, அந்த ஈரோடு ரோடுங்கிறது.
ம். ம்.
அந்த ரெண்டு பக்கமும் இருங்க இருங்க தலைவர் வந்துருவார், எங்களுக்கு தகவல் வந்துருச்சு, இப்போ வந்துருவார் வந்துருவாருன்னு போகிறவங்களையும் வந்து தடுத்து நிறுத்தினதாக அந்த கூட்டத்தில் இருந்தவங்க வந்து சொல்கிறாங்க.
ம்.
இந்த ரோட்டில் வரும்போது அவருடைய வியூ பாயிண்ட்டாக இந்த பக்கம் நின்னோம்னா நம்ம விஜய் பார்க்கலாம் அப்படின்னு மக்கள்லாம் இந்த பக்கம் அதிகம் பேர் கூடி நிற்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த மக்கள் சொன்னது.
ம்.
இப்போ விஜய் வண்டி வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த ரோட்டில் வராமல், டிவைடர் இருக்குது சென்டரில், அந்த ரோட்டில் வராமல் அதிக நெருக்கடியாக கூடி நிற்கிற மக்கள் இருக்கிற கூட்டத்துக்குள்ளேயே அது வருது.
ம். ஆமா. இன்னொரு ஓகே.
என்ன கீழே விழுந்ததை பார்த்துட்டு என் மேலே ஏறி ஒரு 50 பேருக்கு மேலே என்னை மிதிச்சிட்டு போயிருப்பாங்க. நான் அந்த குழந்தையை காப்பாற்றுவேனா, நான் என்ன பாதுகாத்துக்குவேனா, எனக்கு கீழே இன்னொரு அம்மா விழுந்திருந்தது, அந்த அம்மா இறந்தே போச்சு அந்த இடத்துல ஸ்பாட்லேயே. கெஞ்சுறேன், அண்ணா அண்ணா கை கொடுங்கண்ணா, கொஞ்சம் கை கொடுங்கண்ணா, என்னால் எந்திரிக்க முடியலன்னு சொல்கிறேன், யாருமே பொருட்படுத்தலை. சில இழப்புக்கு உள்ளான அந்த மக்கள் வந்து சில உள்ளூர் நிர்வாகிகளோ யாரோ வந்து சில பேர் வந்து பார்த்துட்டு, தலைவர் வந்து உங்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருக்காரு, அதனால் யார் வந்து கேட்டாலும் யார் வந்து எது சொன்னாலும் நீங்கள் அதுக்கு எதிராக பேசிடாதீங்க, உண்மையை பேசிடாதீங்க, ஆமாம் உண்மையை சொல்லிடாதீங்க, இல்லைன்னா அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த 20 லட்சம் வராமல் போயிடும் அப்படின்னு ஒரு அச்சத்தை உருவாக்கிட்டு போயிருக்காங்க.
ம். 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 அதாவது தவெகவுக்கு ஆ ஓகே. ஆ. ம். வணக்கம். இது KALAGAKKAARAN. இந்த கரூர் துயர சம்பவத்தை குறித்து பல்வேறு காணொளிகள் வந்துருச்சு. அந்த சூஸ் பண்ணி கொடுத்த இடம் அப்படின்னு பல்வேறு வகையில் வந்து விமர்சனங்களும் பார்வைகளும் இருக்குது. அதை குறித்து நேரடியாக கல ஆய்வுக்கு சென்ற கலகக்காரனிடமே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த சிறப்பு காணொலி தான் இது. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அந்த சம்பவ இடம் குறித்தான விஷயங்கள் இருக்குல்ல, இப்போ நீங்கள் வந்து நேரடியாக கல ஆய்வுக்கு போனீங்க, பாதிக்கப்பட்டவங்களையும் பார்த்துருக்கீங்க, சம்பவ இடத்துக்கும் போயிருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த அடிப்படையில் இப்போ வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, எங்களுக்கு நீங்கள் வேற இடம் கொடுத்துருந்தா நாங்கள் வந்து இந்த மாதிரியான பாதிப்பு இல்லாமல் நாங்கள் நடத்தியிருப்போம், அந்த இடமே சிக்கல் அப்படின்ற ஒரு இடம் வருதுல்ல.
ம். சரி சரி, அதையும் ஆமாம் இல்லை, அதாவது என்னென்னா, எங்கள் கரூரில் அவங்க கேட்ட இடம் ரெண்டு இடம்.
இப்போ நீங்கள் இடத்துக்கு போயிருக்கிறீங்க, அது சிக்கலான இடமா எப்படி? ம். ம்.
ஒன்று உழவர் சந்தை ரோடு, இன்னொன்று லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
ஆமாம். ரவுண்டானா. ஆமாம்,
இந்த ரெண்டு இந்த ஆல்ரெடி நாங்கள் அந்த ஏரியாக்காரங்கிறதுனால எனக்கு அந்த இடம் தெரியும்.
தெரியும். ஆமாம்.
இது 100 அடி ரோடு, அது இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது 100 அடி ரோடு, 100 அடி road, Karur to Erode road அது.
ம். வேலுசாமிபுரம் வந்து 100 அடி ரோடு. ஆ. ஆ.
இவங்க கேட்டது லைட் ஹவுஸுங்கிறது அமராவதி ஆற்று பாலத்தை ஒட்டி இருக்கிற இடம்.
ம். ஆமாம்.
கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து ஒரு 4 குறுகிய சாலைகள் வந்து இணையிற ஒரு இடம் அது.
ம்.
அந்த இடம் ரவுண்டானா.
அதான் ரவுண்டானா அது.
அந்த ரவுண்டானா கிட்ட தான் இவங்க இடம் கேட்டாங்க.
ம். அதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. இப்போ அமராவதி பாலத்திலேருந்து வர ரூட்டில் அப்படியே ஆப்போசிட்ல வந்து பங்கு வேறு இருக்கு.
பெட்ரோல் பங்கு, அதான் சொல்கிறேன்.
ஆமா.
இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஆற்று பாலம்.
ம். ம்.
இங்க இதுக்கு இந்த கேப்ல வந்து இவங்க கேட்குறாங்க.
ம்.
ஏன் அவங்க அந்த இடத்த கேட்குறாங்கன்னா, இங்க வந்து ஒரு 2000 பேர் இருந்தா கூட ஒரு பெரிய கூட்டம் இருக்கிற மாதிரி காட்ட முடியும்.
ம்.
ஏன்னா ஒரு குறுகலான இடம்.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த மேலே ட்ரோன்ல இருந்து எடுத்தாவோ அல்லது வந்து இதை வச்சாவோ ஒய்டு வச்சாவோ ஒரு பெரும் கூட்டம் நிற்கிற மாதிரி ஒரு மாசை காட்டணும், அதுக்கு இந்த குறுகலான இடம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் விஜய்க்கு வந்து கூட்டம் அதிகமாக வருது அப்படிங்கிறதுனாலையும் இந்த இடத்துல பல பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் ஆறு இருக்குது, ஒரு பக்கம் பெட்ரோல் பங்க் இருக்குது, ஒரு பக்கம் இந்த 4 ரோடு 5 ரோடு 4 ரோடும் இருக்குது அந்த இடத்துல.
ம். ம்.
இது ஸ்தம்பிச்சா நிறைய போக்குவரத்து வந்து பிரச்சனை ஆகும்.
ம். ம்.
அதனால அந்த இடத்த வந்து காவல்துறை மறுத்துட்டாங்க.
ம்.
அடுத்து இவங்க கேட்டது வந்து உழவர் சந்தை ரோடு.
ம்.
இது 100 அடி ரோடு இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
உழவர் சந்தை ரோடுங்கிறது ஒரு 50 அடி 60 அடி கூட இருக்காது.
ம். அது ரொம்ப குறுகலான இடம்.
சிங்கிள் ரோடு, சிங்கிள் ரோடு அது.
அது சிங்கிள் ரோடு.
அந்த சிங்கிள் ரோட்ல இவங்க கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ நீ கேட்டது உழவர் சந்தை ரோடு சிங்கிள் ரோடு. அந்த ரவுண்டானா வந்து ரொம்ப குறுகிய ஒரு இடம், பெட்ரோல் பங்க் இருக்கு, இந்த பக்கம் ஆத்துப்பாலம் இருக்கு, இதெல்லாம் இருக்கிற இடத்துல நீ கேட்டிருக்க.
ஆமா. ம்.
இங்க ரெண்டுமே வந்து நெருக்கடியான இடங்கிறதுனால காவல்துறை மறுத்துருச்சு.
ம். கூடுதல் உயிரிழப்பு வந்து சாத்தியம்.
நீங்க பெட்ரோல் பங்க் இருக்கிற இடத்துல கொடுத்திருந்தாவோ அல்லது உழவர் சந்தைகிட்ட கொடுத்திருந்தாவோ இது 500க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அது அமைஞ்சிருக்கும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்த விஷயத்தை காவல்துறை பாராட்டணும்.
ம்.
சரி இப்போ 2 இடம் கேட்டிருக்காங்க, ஒன்று கொடுத்துருவோன்னு கொடுக்காம இவங்களுக்கு வந்து ஏன் இது முன்னாள் முதலமைச்சர், அதான் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதே இடம் தான் கொடுத்தாங்க.
ம். 2 நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடி எங்க கிட்டத்தட்ட அவங்க கூட்டத்துல 15,000 பேர் 12,000 பேர் கலந்துக்கிட்டாங்க.
20,000 பேர்கிட்ட கலந்துருப்பாங்க.
ஆ.
அதில் ஒரு உயிரிழப்பு வரலையே.
நடக்கலையே, அவரும் நடத்தி முடிச்சாரு.
ஏன்னா அவங்க வந்து முறையாக தண்ணி, முறையாக உணவு எல்லாத்தையும் அவங்க ஏற்பாடு பண்ணி அமைதியான முறையில் அந்த,
1000 விமர்சனம் இருந்தாலும் அவங்க ஒரு கட்சி செட்டப்ல இயங்குனவங்க, அவங்களுக்கு அந்த நீக்கு போக்கு தெரியும்.
ஆமாம் அது தெரியுமில்ல, தெரியுமில்ல.
ஆ.
அப்போ இது வந்து இந்த இடம் என்பது ரொம்ப சரியான ஒரு இடம் இல்லை.
ம்.
இடம் தான் பிரச்சனைனா நான் என்ன கேட்குறேன், நீங்கள் முதல் மாநாடு வந்து ஒரு பொட்டல் காட்டில் தான் நடத்துனீங்க, அங்கே ஏன் நெருக்கடி ஏற்பட்டுச்சு?
கேள்வி வருது. ஆ. ஆ. ஆமா. ஆ.
ரெண்டாவது மாநாடு மதுரையில் ஒரு பொட்டல் காட்டில் தானே ஏற்பாடு பண்ணீங்க, அங்கேயே மூச்சு திணறல இடம் தான், அங்கே வந்து இடம் பிரச்சனை இல்லைல்ல, அங்கே எதுக்கு கிரீஸ் தடவுனீங்க?
ஆமா. இல்ல. ம்.
உலக வரலாற்றில் தன் தொண்டன் பக்கத்தில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கிரீஸ் தடவுன ஒரே கட்சி இதுதான்.
பவுன்சர் வச்சுக்கிட்டு.
பவுன்சரை வச்சு தூக்கி தூக்கி வீசுனீங்களே, யார் அவன்?
ம்.
அவன் உன்னை பார்க்க வந்த ரசிகன் தானே, உன் தொண்டன் தானே. தன் தொண்டனை தூக்கி வீசின இது வந்து ஒரு திமுக உதயநிதி பார்க்க வந்தபோது இது மாதிரி தூக்கி வீசி இருந்தாலோ அல்லது வந்து வேற கட்சியை சார்ந்தவர்களை இப்படி தூக்கி வீசி இருந்தாலோ இந்நேரம் என்ன குதி குதிப்பாங்க எல்லாம்.
ம். ம்.
ஆனால் யாருமே அதை கண்டுக்கல.
ம்.
அது என்னத்தை ஏதோ ஏதோ ஒரு பழைய துணி மூட்டையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
எந்த மீடியாவும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை.
இதை பத்தி எந்த விவாதமும் கிடையாது.
அவனுக்கு கை உடைஞ்சா கால் உடைஞ்சா எதுவுமே தெரியாது.
ம்.
அப்போ முதல் மாநாடு நடந்தது பெரிய ஒரு பல ஏக்கர் கணக்கான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களுக்கு சூஸ் பண்ண இடம்.
நீங்க சூஸ் பண்ண இடம். ம்.
அதே மாதிரி ரெண்டாவது மாநாடும் இப்போ பல ஏக்கர் உள்ள ஒரு இடம் பொட்டல்காடு, அங்கேயும் நெருக்கடி வந்ததுன்னா இங்க இடம் பிரச்சனை இல்லை, உங்களுடைய அணுகுமுறையும் செயல்பாடும் தான் பிரச்சனை.
ம்.
அப்போ இடங்கிறது நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு, அது காரணம் இல்லை.
ஆ. எதடா காரணம்னு சொல்லலாங்கிறப்போ இது காரணம். இப்போ இதில் இன்னொரு இடத்துல இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் ரவுண்டானா கொடுத்துருந்தா எங்களுக்கு வந்து மல்டிபிள் எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இருந்தது. நாங்கள் வந்து இந்த நெருக்கடி இருந்தால் கூட நாங்கள் அப்படி வெளியே போயிருப்போம். இதில் வந்து எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இல்லை அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க.
அதெல்லாம் இல்லை. நீங்கள் அந்த ரோடை தெரிஞ்ச எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ம்.
கரூர் டு ஈரோடு ரோடு, மறுபடியும் யாராவது அந்த பக்கம் போனீங்கன்னா போய் பாருங்கள்.
ம். ம்.
ஒரு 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 50 அடி 100 அடிக்கு ஒரு சந்து இருக்கும், குறுக்கு சந்து.
ம். ம்.
ஏன்னா ஊர் இல்லை அது.
ம்.
இந்த ஊருக்குள்ள வந்து காம்பவுண்டை போட்டு கட்டி வச்சிருப்பாங்க ரெண்டு பக்கம். அப்போ ஊருக்கு போகிற மக்கள்லாம் எங்கே போவாங்க?
இல்லை, அது ஒன்றும் பெரிய சிட்டியும் கிடையாது அது. ஆ.
அது வழி இல்லாமல் எப்படி போவாங்க?
கண்டிப்பாக.
ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி, ஒரு 100 அடி தூரத்துக்கு ஒரு சந்து இருக்கு.
ம். ம். ம்.
ஊருக்குள்ளே போகிறதுக்கு சந்து இருக்கு.
ம்.
இது வரிசையாக இருக்கு உனக்கு. நீ அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஊரில் இருக்கிறவங்க அல்லது அங்கே போனவங்களுக்கு தெரியும், சந்தெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த ரோடு இருக்குல்ல, இந்த ரோட்டில் நீங்கள் ஸ்ப்ரெட் ஆகி நின்னீங்கன்னா எவ்வளோ தூரம் வேணால் நிற்கலாம்.
ம்.
இந்த பக்கமும் நிற்கலாம், இந்த பக்கமும் நிற்கலாம்.
அதாவது ஒரு ஒரு பேரணி போல வந்து ஸ்ப்ரெட் ஆகி இருந்தோம்னா நிற்கலாம்.
கொஞ்சம் கேப் விட்டு ஸ்ப்ரெட் ஆகி நின்னீங்கன்னா அந்த 20,000 30,000ங்கிறதுல ஒரு கூட்டமே கிடையாது.
ம். ம்.
அதில் இன்னும் நீங்கள் வந்து எவ்வளோ கூட்டம் தண்ணி இன்னொரு 50,000 60,000 1 லட்சம் வந்தால் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நிற்கணுமே ஒழிய, ஆனால் இடம் இருக்குது.
நிற்கலாம். ம். ம்.
ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, எல்லாருக்குமே விஜயை பக்கத்தில் போய் பார்த்துடணும், பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுத்துடணும், பக்கத்தில் போய் செல்ஃபி எடுத்துடணும், அல்லது விஜயை நெருக்கமாக நின்று அவரை வந்து அந்த கூட வந்தவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து பெருமையாக பேசணும்.
ம். ம்.
இப்போது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்களுடைய அந்த முன்னியடித்து முன்னேறி நீங்கள் 50 பேர் இருந்தால் கூட நீங்கள் நெருக்கிக்கிட்டு ஒரு இடத்துல வந்து போய் இப்போ சினிமாவில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு போவோம்ல, இந்த முதல் நாள் முதல் ஷோவில் டிக்கெட் எடுக்க போகும்போது அந்த நெருக்கடியை அந்த அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அது ஒரு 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 சின்ன ஒரு சந்துக்குள்ளே டிக்கெட் எடுக்க போனோம்னா மொத்தமாக வேறு 50 பேர் கூட இருக்க மாட்டான்.
ம். ம். ம்.
ஆனால் அங்கே ஒரு மிகப்பெரிய மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கு நெருக்குவாங்க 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 நெருக்குவாங்க.
ஒரு குறுகலான இடத்துல மாசான நம்ம போகிறப்போ நடுக்கும். ஓகே.
அப்போ இங்கே ஈஸியாக வந்து பொறுமையாக இருந்தால் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்.
ஆனால் அந்த ஒரு ஆர்வத்தில் வந்து போய் நெருக்கும் போது ஏற்படுற அந்த ஒரு சிக்கல் தான் அங்கே ஏற்பட்டது.
ம்.
இது என்ன உயிரிழப்புக்கு இட்டு போனதுக்கான முக்கியமான சில காரணங்கள் வந்து அங்கே உள்ள அந்த கூட்டத்துக்கு போய் அதிலிருந்து உயிர் தப்பிச்சு வந்த சில பேர் நமக்கு நேரடியாக அனுபவித்து சொல்கிற சில விஷயங்கள் இருக்குது.
ம்.
என்னென்னா, பெரும்பாலான இளைஞர்கள் வந்து காலையிலிருந்தே வந்து போதையில் இருந்தாங்க.
ம்.
ஒன்று, போதையில் இருந்தவங்க பாட்டை போட்டு உற்சாகமாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். அந்த அவர் பேசுகிற பாயிண்ட்ல பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஓகே.
அதாவது கூட்டத்தை உற்சாகமாக வச்சுக்கணும், கலைஞ்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஏற்பாட்டாளர்கள் வந்து அங்கே பெரிய பெரிய ஸ்பீக்கர் வச்சு விஜயினுடைய பாடல்களை ஒளிபரப்பி அவங்க வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்கேஜ் பண்ணியிருக்கிறதுக்காக.
எப்போ இருந்து? காலையிலிருந்தே 12 மணிக்கு வரான்னு வந்து அறிவிப்பு.
ம். ம்.
அப்படின்னா 12 மணிக்கு வராருன்னா முன்னாடி போய் இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் 7 மணியிலிருந்தே வந்து அங்கே கூட்டம் வந்து சேர்ந்துருக்குது.
ம்.
இப்போது 12 மணிக்கு வரல, ஆனால் நான் நைட்டு 7 மணிக்கு வராரு அவர்.
ம்.
இப்போ இந்த 7 மணி வரைக்கும் கூட்டத்தை நகராமல் பார்த்துக்க வேண்டியது அவங்க பொறுப்பு.
ம்.
நீ என்னதான் எவ்வளோ பெரியதாக இருந்தாலும் ஆட போடா இத்தனை மணி நேரமாக நீ வந்து வரலைன்னா என்ன பண்ணுற, நான் கிளம்புறேன்ற ஒரு மனநிலை வரும் இல்லை.
ம்.
அவங்களையும் கூட ரெண்டு பக்கம் ரோடு, பெரிய ரோடு அது, அந்த ஈரோடு ரோடுங்கிறது.
ம். ம்.
அந்த ரெண்டு பக்கமும் இருங்க இருங்க தலைவர் வந்துருவார், எங்களுக்கு தகவல் வந்துருச்சு, இப்போ வந்துருவார் வந்துருவாருன்னு போகிறவங்களையும் வந்து தடுத்து நிறுத்தினதாக அந்த கூட்டத்தில் இருந்தவங்க வந்து சொல்கிறாங்க.
ம். அதாவது அங்க இருக்கிற எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இவங்க ஓகே.
பெண்கள் இவங்க தடுத்து வச்சிருக்கா, தடுத்து நிறுத்துறாங்க, போகாதீங்க இருங்க வந்துருவாரு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தினதாக அங்கே பாதிக்கப்பட்ட பெண்களும் வந்து ஆண்களும் வந்து சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இது ஒன்று. அடுத்து தண்ணி போட்டு இவங்க ஆடிட்டு இருந்தாங்கல்ல, நீங்கள் வந்து தண்ணி போட்டால் எப்படி அந்த இது இருக்குன்னா ரொம்ப தாகம் எடுக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
அதிகம் தண்ணி வந்து தேவைப்படும், தண்ணி போட்டவங்களுக்கு வந்து தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். அது இல்லாம நீ உச்சி வெயில்ல வேற இருக்கிற, டான்ஸ் வேற ஆடிக்கிட்டு இருக்க.
வெயிலில் வேற, காலையிலிருந்து வேற டான்ஸ் வேற ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். சூப்பர்.
இப்படியான சூழல்ல
ம்.
12 மணிக்கு வந்துடுவாருன்னா என்ன பண்ணுவாங்க? நம்ம அந்த இடத்த பக்கத்தில் போய் இடம் பிடிச்சிக்கணும். ஏன்னா இங்கே தான் வந்து வண்டி நிற்கும்னு ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க.
ம். பாயிண்ட் தெரியும். ம்.
அந்த பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் போய் இடம் பிடிக்கணுங்கிறது எல்லாருடைய எண்ணமுமா இருக்குது.
எண்ணம். ம்.
இது மாதிரி வந்து போயிட்டு இருக்கும்போது சாயந்தரம் ஒரு 6:30 7 மணி வரைக்கும் இதே மாதிரி போயிட்டு இருக்குது.
ம்.
தண்ணி இல்லை, பெரும்பாலானவங்க தண்ணி போட்டிருக்காங்க.
ம். ம்.
அங்கே சில அப்யூஸுகள் பெண்கள் மீது சில இதுவும் நடந்திருக்கிறதாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து சில பேர் சொல்கிறாங்க.
ஓகே. நேரடியா நீங்க பேசுங்க. ஓகே.
ஆமாம், அது வந்து என்னன்னா அவங்க ஆன் ஸ்க்ரீனில் இதில் பேசலை, ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அது சொல்ல முடியாது, பெண்கள் எப்படி அப்படி சொல்ல முடியும்?
ஆமா. கண்டிப்பா. ஆ.
இந்த மாதிரியான சம்பவங்களும் அங்கே நடந்திருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் திருவிழா கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில இளைஞர்கள் வந்து இதை பண்ணுவான், அதே சேம் கான்செப்ட் தான் இங்கேயும் நடந்திருக்கு.
பண்ணுவாங்க. ம்.
இப்படியான சூழலில் இப்போ விஜயோடைய வண்டி வருது, அவர் பின்னாடி சில ஆயிரம் பேர் வரான்.
ம். ம்.
எங்க நாமக்கல்ல இருந்து பின்னாடியே வந்துட்டு இருக்கான்.
அவர் கூடயே வந்துகிட்டு இருக்காங்க 2000, 3000 பேரு. ம்.
அது ஏன் அவன் பின்னாடியே வந்துட்டு இருக்கான்னா, இவரு தன் முகத்தை வந்து காட்டல, லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டார்.
ம். ம். ஷட்டரையும் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள இருந்தாரு அவரு. ஆ.
அப்போ உள்ள போனதுனால விஜயை பார்த்துருந்தா பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிருப்பான்.
ம்.
மேலே வந்து ஒரு கையை காட்டிட்டு இங்க போங்கப்பான்னு சொல்லியிருந்தா அவன் பாட்டு கலைஞ்சு போயிருப்பான்.
ஒரு வணக்கத்த வச்சுட்டு வழக்கம் போல பிளேயிங் கிஸ் குடுப்பீங்களே, அது ஒண்ணு குடுத்து விட்டீங்கன்னா போயிருப்பாய்ங்க.
அப்படி கொடுத்துருந்தா அவன் பாட்டு கிளம்பி போயிருப்பான்.
ம்.
ஆனால் நீங்கள் இந்த கூட்டம் வரணும், இங்கே நான் மாஸ்க் காட்டணும்.
ம். ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி முப்பெரும் விழா, திமுக முப்பெரும் விழா நடந்திருக்கு.
ம். 2 நாள் இடைவேளையில எடப்பாடியும் அதே இடத்துல பேசிட்டு போறாரு.
எடப்பாடியுடைய அதே சேம் இடத்துல எடப்பாடி வந்து கூட்டம் நடந்திருக்கு.
ம்.
இந்த விஜயனுடைய கூட்டம் என்பது டிசம்பர் 13ஆம் தேதி தான் வந்து அதாவது 12வது மாதம் 13ஆம் தேதி தான் அந்த இடத்துல கரூர் கூட்டம் வந்து இருக்குது.
ஆக்சுவலா நாமக்கல், ஈரோடு, கரூர்னு நினைக்கிறேன்.
அவங்களுடைய சேலம்
சேலம், கரூர். ஆமா, 3 இடத்துக்கும் வந்து டிசம்பர் மாசம் தான் வரணும்.
டிசம்பர் மாதம் தான் வருது. ஆனால் திமுக முப்பெரும் விழா கூட்டம் போட்டதா இந்த அன்னைக்கு, அதாவது அந்த கரூர் நிகழ்ச்சி விஜய் வந்த அன்னைக்கான கூட்டம் எங்கன்னா வட சென்னையில்.
ம்.
வடசென்னை தான் அன்னைக்கான ஷெட்யூல் வந்து வடசென்னை.
ஆக்சுவலாக ஒரு ஷெட்யூல் பிரகாரம் வடசென்னை வந்திருக்கணும். வடசென்னை திருவள்ளூர் இல்லையா?
ஆமாம், ஷெட்யூல் பிரகாரம் அங்கே தான் இருக்கணும்.
ஆ. ம்.
ஆனால் இங்கே வந்து திமுக முப்பெரும் விழாவும் எடப்பாடி போட்ட கூட்டத்தையும் இவங்க வந்து மனசில் வச்சுக்கிட்டு அதை விட பெரிய மாசா நாங்கள் கூட்டத்தை காட்டுறோங்கிறதுக்காக வீம்புக்கு பண்ண வேலை தான் இந்த வேலை.
ம்.
இது முதல் தவறு, மிகப்பெரிய தவறு, வீம்புக்கு பண்ண வேலை.
ம்.
இப்போ ஏன் பின்னாடி ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வந்தாருன்னா, அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரில, இந்த கூட்டத்தையும் சேர்த்து கூப்பிட்டு வந்து நம்ம மாசு காட்டணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இந்த முகத்தை காட்டாமல் உள்ளே எந்திரிச்சு போய் அவங்கள கூப்பிட்டு வந்தது.
ம். ம். இன்னும் பெருசாக கட்டணும். ம். ம்.
சரி, இது நடந்துருச்சா?
ம்.
இப்போ காலையிலிருந்தே தண்ணி இல்லாமல் தண்ணி போட்டுட்டு அங்கே வந்து பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து அங்கே ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு இது இருக்குது, அதாவது இப்படி போகிற ஒரு ரோடு, இப்படி வர்ற ஒரு ரோடு அப்படின்னு ரெண்டு ரோடு இருக்குது.
ம். ம்.
இதில் விஜய் வந்து நிற்க வேண்டிய வந்து வர வேண்டியது வந்து இந்த ரோட்டில் வந்து விஜய் வண்டி நின்றுச்சுன்னா இங்கே தான் வருங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் எல்லாம் இந்த ரோட்டில் வரும்போது அவருடைய வியூ பாயிண்ட்டாக இந்த பக்கம் நின்னோம்னா நம்ம விஜய் பார்க்கலாம் அப்படின்னு மக்கள் எல்லாம் இந்த பக்கம் அதிகம் பேர் கூடி நிற்கிறாங்க.
ம். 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 ஓகே.
அந்த மக்கள் சொன்னது.
ம்.
இப்போ விஜய் வண்டி வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த ரோட்டில் வராமல், டிவைடர் இருக்குது சென்டரில், அந்த ரோட்டில் வராமல் அதிக நெருக்கடியாக கூடி நிற்கிற மக்கள் இருக்கிற கூட்டத்துக்குள்ளேயே அது வருது.
ம். ஆமாம். ஓகே. அந்த கூட்டத்தை பிளந்துட்டு அதான் அந்த ராஜ்மோகன் சொல்கிறது, நவுருங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜ்லாம்.
இப்போ இந்த கூட்டத்துக்குள்ள நீங்க கீழே உங்க காலில் வந்து ஏதோ ஒரு குத்திருச்சுன்னா கூட நீங்க குனிஞ்சு சொரிய முடியாது, குனிவே முடியாது.
ம். ம். ம்.
கை கீழே இருக்குல்ல, இந்த கையை மேலே தூக்க முடியாது, மேலே இருக்கிற கையை உங்களால் உள்ள கீழே விட முடியாது.
ம். ம். ம்.
இவ்வளோ நெருக்கடியில் இருக்கிறாங்க மக்கள்.
ம்.
இதுக்குள்ள ஒரு 12 அடி 10 அடி அகலமுள்ள ஒரு பெரிய வாகனத்தை கொண்டு வந்து, ஏற்கனவே நெருக்கடியாக இருக்கிற கூட்டத்துக்குள்ள இவ்வளோ பெரிய வாகனத்தை கொண்டு வந்து உள்ள விட்டது தான் இங்கே நடந்த முதல் பிரச்சனையே.
ம். ம்.
அது வரைக்கும் அவர் இந்த வண்டி வாகனம் வர்ற வரைக்கும் எந்த உயிரிழப்பும் இல்லை.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அது வரைக்கும் அந்த கூட்டம் அங்கே தான் இருந்தது, ஆனால் எந்த உயிரிழப்பும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இந்த வாகனம் உள்ள நுழைஞ்ச போது தான் அது காவல்துறை முன்னராக அறிவிச்சிருக்காங்க, அறிவித்திருக்காங்க, நீங்கள் அந்த கூட்டத்துக்குள்ள வண்டி கொண்டு போகாதீங்க, நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே நின்று.
ம். 50 மீட்டருக்கு முன்னாடியே நின்று பேசுங்க. ம்.
ஏன்னா இப்போ வண்டி இங்கிருந்து வருதுன்னு வச்சுக்கோங்க, கூட்டம் இங்கே இருக்கு, இந்த வண்டி இப்படி நின்று விஜய் இந்த வண்டி மேலே ஏறி நின்று இந்த கூட்டத்தை பார்த்து இப்படி பேசுனா வேலை முடிஞ்சுது இல்லையா?
ம். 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 ம்.
ஆனால் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த கூட்டத்துக்கு நடுவுல போய் நின்று பேசணும் இருக்கணும், அப்ப நம்ம வண்டியை சுத்தி கூட்டமா இருக்கணும் அப்படின்னு பேசணுங்கிற அந்த இது காவல்துறையுடைய அறிவுரையை கேட்காம, காவல்துறைக்கு அனுபவம் இருக்கு, எத்தனையோ மாநாடுகள், எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ கூட்டத்தை அவங்க பார்த்துருப்பாங்க, அவங்க என்ன நெருக்கடி ஏற்படும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். என்னை சுற்றி கூட்டம் அப்படியே இருக்கணும். ஆ. ம். நடுநாயகமாக அப்படி நின்று பேசினாதான். ம்.
ஆனால் இவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. இப்போ இந்த வண்டியை கொண்டு போய் உள்ள விட்டது தான்
எனக்கு தேவை என் ஸ்கிரிப்டை வாசிக்கணும், அது எனக்கு ட்ரோன் ஷாட் வரணும்.
அதில் வந்து குழந்தைகளை பறி கொடுத்த பெண்களும் சரி, மனைவியை பறி கொடுத்த ஆண்களும் சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அந்த வண்டி வர்ற வரைக்கும் வந்து பிரச்சனை இல்லை சார், அந்த வண்டி உள்ள நுழைஞ்சது தான் சார் எல்லாமே வந்து நெருக்கடி ஆயிடுச்சு, பின்னாடி இருந்து எல்லாம் முண்டி அடிக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வண்டியை உள்ளே வரும்போது கேப் இல்லாமல் போயிடுச்சு, கீழே ஒரு அம்மா சொல்கிறாங்க, கீழே விழுந்துட்டேன் நான், குழந்தைய கையில் வச்சுருந்தேன், கீழே விழுந்துட்டேன்.
ம். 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 ம்.
என்னை கீழே விழுந்ததை பார்த்துட்டு என் மேலே ஏறி ஒரு 50 பேருக்கு மேலே என்னை மிதிச்சிட்டு போயிருப்பாங்க. நான் அந்த குழந்தையை காப்பாற்றுவேனா, நான் என்ன பாதுகாத்துக்குவேனா, எனக்கு கீழே இன்னொரு அம்மா விழுந்திருந்தது, அந்த அம்மா இறந்தே போச்சு அந்த இடத்துல ஸ்பாட்லேயே. ஒருத்தர் கூட, அந்த அம்மா சொல்லும் போது எனக்கு அப்படியே எனக்கு குலை நடுங்குது, கண்ணீர் வருது எனக்கு. ஒருத்தர் கூட கையை தூக்கி ஏமா எந்திரிமா அப்படின்னு விடுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை. நான் கெஞ்சுறேன் நான்.
கீழ விழுந்தவங்கள பார்க்கல.
அந்த அம்மா சொல்லுது, நான் கெஞ்சுறேன் அண்ணா அண்ணா கை கொடுங்கண்ணா, கொஞ்சம் கை கொடுங்கண்ணா, என்னால் எந்திரிக்க முடியலன்னு சொல்கிறேன். யாருமே பொருட்படுத்தலை. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கூட வந்து குறைந்தபட்ச ஒரு உதவி பண்ணுங்கிற அந்த மனிதாபிமானம் யாருக்குமே இல்லை. நான் என் குழந்தைய வந்து தூக்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுச்சுன்னா, என் குழந்தைய வந்து குடுமா அப்படின்னு சொல்லி வாங்கிடுச்சு. நான் வந்து ஒரு பக்கம் சாஞ்சி விழுந்ததுனால நான் உயிர் பிழைச்சேன். ஒருவேளை மல்லாக்கு விழுந்திருந்தாவோ அல்லது இப்படி விழுந்திருந்தாவோ நான் அங்கேயே செத்திருப்பேன்.
அவ்வளோதான்.
ஒரு பக்கம் சாய்வாக விழுந்ததுனால நான் வந்து உயிர் பிழைச்சேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இப்போ இந்த கூட்டத்தினுடைய மனநிலையும் பிஹேவியரும் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க.
ம்.
நீங்கள் சாதாரணமாக கீழே வந்து ஒருத்தர் விழுந்துட்டானா என்ன பண்ணுவோம்? வண்டியில் போயிட்டு இருக்கோம், காரில் போயிட்டு இருக்கோம், ஒரு வண்டிக்காரன் வந்து போய் கீழே விழுந்துட்டான்னா காரை நிறுத்தி ஓடி போய் அவனை என்னாச்சு ஏதாச்சுன்னு தான் பார்ப்போம்ல.
ம். என்ன செய்றது? ம்.
இதுதானே இயல்பான மனநிலை.
ம்.
ஆனால் தன் கீழே ஒரு 50 பேர் விழுந்தா கூட அவன் மேலே ஏறி, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மேலே ஒரு 10-15 பசங்க விழுந்து கிடந்தாங்களாம். விழுந்து கிடக்கிறவன் போதையில் இருக்கிறானா. அந்த அம்மா சொல்லுது, போதையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம யார் மேலே விழுந்து கிடக்கிறோம், எங்கே விழுந்து கிடக்கிறோன்னே தெரியல.
ம். ம்.
நான் சொல்கிறேன், அண்ணா எந்திரிங்கண்ணா, என்னால் மூச்சு விட முடியலன்னா எந்திரிங்கண்ணா நான் சொல்கிறேன். அவங்க அதை பற்றி கேரே பண்ணிக்கல, சுயநினைவிலே இல்லை.
சுயநினைவிலே இல்ல அவன். ம்.
இப்படியான சூழல் வந்து அந்த வண்டி வந்த பிறகு இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்.
அப்போ அந்த நெருக்கடியில் இங்கே வந்து வெளியில் போகலாம் அப்படின்னா கூட பின்னாடி இருந்து முண்டி அடிச்சுட்டு வராங்க ஃபோனை எடுத்துக்கிட்டு.
ம். ம். ம்.
பின்னாடி இருக்கிறவனுக்கு இப்போ தெரியாது இங்கே உள்ள என்ன நடக்குதுன்னு.
ம். ம்.
அதே மாதிரி உள்ளே இருக்கிறவன் கண்ணு முன்னாடி ஒருத்தர் விழுந்திருந்தா கூட ஒரு குழந்தை வந்து தாடையெல்லாம் உடஞ்சி கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி செத்துருக்கு. அப்போ எத்தனை பேர் மிதிச்சிருப்பான்னு வச்சு பாருங்க குழந்தைய. அப்போ இவனுங்களுக்கு யாருக்குமே துளி கூட எந்த விதமான ஒரு பொறுப்புணர்ச்சியோ அக்கறையோ எதுவுமே இல்லாத ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் அது.
ம்.
நீங்கள் அவங்க நேரடியாக போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணி வரும், ரத்தம் வரும் உங்களுக்கு. அவ்வளோ கொடுமையாக இருக்குது அவங்க அனுபவிச்சது சொல்லும்போது.
ம்.
இதில் நாங்கள் நேரடியாக கேட்டோம், ஏதோ சதி நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆமா. அப்ப அதுதான் வந்து அடுத்து நான் கேட்க விரும்புறது. இப்ப இந்த செந்தில் பாலாஜி வந்து சதி பண்ணிட்டாரு. கும்பலா வந்து உள்ள பூந்து கத்தியில கீச்சிட்டாங்க. இதெல்லாம் சொல்றாங்கல்ல. அப்ப இதெல்லாம் வந்து அந்த மக்கள்கிட்ட, பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புல இயல்பா அந்த சந்தேகமோ, இல்ல அப்படியான வாய்ப்பு இருக்குது, அல்லது இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு அவங்க ஏதாவது சொல்றாங்களா?
இல்லை, அதை நாங்கள் கேட்டோம், இந்த கேள்வியே கேட்டோம்.
ம். ம்.
என்னென்னா, நீங்கள் இருந்த இடத்துல இந்த வேனை சுற்றி இருந்தவங்களெல்லாம் சந்தித்தோம் நாங்கள்.
ம். ம்.
அந்த நீங்கள் இருந்த இடத்துல யாராவது உங்களை வந்து இந்த மாதிரி
ம்.
கழுத்தை நெருக்குனதாகவோ, கத்தியில கீசினது.
நெருக்கிற மாதிரியோ கத்தியில கிழிச்ச மாதிரியோ அல்லது யாராவது வந்து கூட்டத்தில் வேணும்னே உள்ள நுழைஞ்சு ஏதாவது பண்ணுறதுக்காக வந்த கூட்டத்தையோ அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்டால், அப்போ தான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் நடக்கலை, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இருந்த இடத்துல நடந்தது இதுதான், அங்கே இருந்தவங்க போதையில் இருந்தாங்க, அங்கே இருந்தவங்க ஏறி மிதிச்சாங்க.
இந்த விஷயத்தெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. ஓகே. ம். ம். ம்.
ஜென்ரேட்டர் ரூம் இருந்துச்சுல்ல, அதுக்கு பக்கத்தில் நின்று ஒருத்தர் பேசினார், நம்ம சந்தித்தோம்.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க நிற்க இடம் இல்லாமல் அந்த வேன் வந்த பிறகு அந்த ஜென்ரேட்டர் ரூம் உடச்சிக்கிட்டு உயிர் பொழைச்சா போதும்னு உள்ளே வந்து நுழைஞ்சிட்டாங்க.
உள்ளே ஓடிட்டாங்க. ம்.
நுழைஞ்ச போது அங்கிருந்த ஒயரு அது இதுன்னு கரண்ட் நிறைய இருந்ததுனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த கட்சிக்காரங்களே வந்து அந்த ஜென்ரேட்டரை போய் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போது இவங்க வச்சிருந்த ஃபோக்கஸ் லைட்டு வந்து மட்டும் வந்து ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் டிரான்ஸ்ஃபார் மேலே போய் கம்பத்து மேலெல்லாம் ஏறினதுனால காவல்துறை அறிவுறுத்தி, அதாவது இவங்களே தவெக கட்சிக்காரங்களே இந்த மாதிரி கம்பத்தெல்லாம் ஏறுறாங்க, இந்த கரண்ட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்கன்னு இவங்களே கேட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து கரண்ட்டை ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆஃப் பண்ணி மறுபடியும் வந்து அவங்கள இறங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கரண்ட்டை உடனே போட்டு விட்டுருக்காங்க.
அவங்க இறக்கிடுறாங்க. ம். அப்போ இவர் பேசும்பொழுது வந்து கரண்ட் ஆஃப் ஆனது, லைட் இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
இது நீங்கள் ஃபுல் ஃபுட்டேஜ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
முழு விஜய் வந்ததுலேருந்து அவர் கிளம்புற வரைக்குமான எல்லா ஃபுட்டேஜும் இருக்குது.
இந்த ஃபோக்கஸ் லைட்டை இவங்க தான் ஏற்பாடு பண்ணுறாங்க.
ஆமாம்
கூட்டம் உடச்சிட்டு அங்கே உள்ளே போகணும்னா அவங்க உயிர் சேதம் ஆயிடக்கூடாதுன்னு ஏற்பாட்டாளர்களே அமர்த்துறாங்க.
ஆமாம், அந்த கட்சிக்காரங்களே ஆஃப் பண்ணுறாங்க.
ஓகே. அப்போ டிரான்ஸ்ஃபார்மர் 2 நிமிஷமா என்னமோ ஆஃப் ஆயிருக்கு. அதுவும் இவங்க அறிவுறுத்தி
இவங்க கேட்டுக்கொண்டதுக்காக அவங்க இறக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே ஆன் பண்ணிட்டாங்க.
உடனே ஆன் பண்ணிட்டாங்க. ஓகே. அப்போ ம்.
இதுதான் நடந்தது. அடுத்து வந்து இது கத்தியில் கிழிச்சாங்க, ஸ்ப்ரே அடித்தாங்க, குண்டர்கள் வந்து உள்ளே வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
கத்தியில் 100க்கும் மேற்பட்டவர்களால் கத்தியில் கிழிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரே ஒருத்தர் எந்த ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுக்கிறாருன்னு யாராவது சொல்ல முடியுமா?
கிட்டத்தட்ட 140 பேர் பக்கம், அதாவது காயம்பட்டவங்க 140 பேர்னு நினைக்கிறேன். யாருக்குமே கத்தியில் அடிபட்ட காயம் எதுவுமே இல்லை, வேற எதுவும் இல்லை,
மிதிப்பட்ட காயத்தை தவிர, ஏறி மிதிச்ச காயத்தை தவிர வேற எந்த காயமும் யாருக்குமே கிடையாது.
கிடையாது. ஆமாம்.
அப்போ நீங்கள் கத்தியில் கிழிக்கப்பட்டவங்களாம் எங்கே போய், எந்த ஊரில், எந்த நாட்டில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க?
ம்.
அப்போ நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் தானே ஆகணும்.
ம்.
எனக்கு காயம் இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போவல்ல, அது எந்த ஹாஸ்பிட்டலு?
ஓ. ம்.
யாராவது 2 பேரை காட்டலாம்ல.
ம்.
அப்போ இது எல்லாமே கிளப்பி விடப்பட்ட பொய்கள்.
ம்.
இது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது இவனுங்களே திட்டமிட்டு இருப்பானுங்களான்னு கூட தோணுது எனக்கு.
இது இந்த ஸ்டாம்பேடே இவங்க திட்டமிட்டது. ஓகே.
ஏன்னா இவனுங்க சொல்றதெல்லாம் பொய்யெல்லாம் வச்சு பார்த்தா இது எப்படி நீங்க இன்ஸ்டன்டா எப்படி ஒரு பொய்யை சொல்ல முடியும்?
ம். ம்.
ஸ்ப்ரே அடிச்சாங்க, இதெல்லாம் தோணுமா யாருக்காச்சும்? ஒரு பிரச்சனை நடந்திருக்கு
இல்லை, இப்போ இது இப்போ நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு ஒரு அதீத குற்றச்சாட்டாக உங்களுக்கு தோணலையா? இவங்க பிளான்.
இல்லை. இப்போ நீங்க ஸ்ப்ரே அடிச்சேன்னு சொல்றது அதீத குற்றச்சாட்டா தெரியலையா?
ஆமாம்,
கத்தியில கிழிச்சாங்கன்னு சொல்றது அதீத குற்றச்சாட்டா தெரியலையா? ஒரு கும்பல் வந்து இந்த இதை வந்து இப்படி பண்ணுச்சுங்கிறது உங்களுக்கு அதீத குற்றச்சாட்டா தெரியலையா?
கரெக்டு தான்.
விஷ ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு சொல்றது அதீத குற்றச்சாட்டா தெரியலையா? ஆம்புலன்ஸ்ல போகும்போதே கழுத்து நெரிச்சு கொன்னாங்கன்னு சொல்றது அதீத குற்றச்சாட்டா தெரியலையா?
இதில் ஹாஸ்பிட்டலில் பிணவரையில் இருந்த ஏற்கனவே செத்தவங்களை கொண்டு வந்து இதில் கூட்டத்தில் போட்டாங்கன்னு சொல்கிறது அதீத குற்றச்சாட்டா தெரியலையா என்ன?
கணக்கில்
அப்போது இதெல்லாம் இவனுங்க சொல்கிறானுங்கன்னா இதெல்லாம் சொல்கிறவனுங்க ஏன் இதை செஞ்சிருக்கக்கூடாதுங்கிற சந்தேகம் நமக்கு எழுது.
இயல்பு. ம்.
புரியுதா உங்களுக்கு?
இயல்பா வர்றது தானே அது.
ஏன்னா இவ்வளோ கொடூரமான விஷயத்தை யோசிக்கிற உங்களால் இதையே நீங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ அல்லது அந்த பகுதியினுடைய முன்னாள் அமைச்சருக்கு எதிராகவோ நீங்கள் வந்து உருவாக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்திருக்குமோங்கிற சந்தேகம் இவனுங்க சொல்கிறத வச்சு எனக்கு எழுது.
ம். ஏன் நிகழ்த்தி இருக்க மாட்ட இத? ஆ. ம்.
ஏன்னா அந்த மக்கள் யாரும் அப்படி சொல்லவே இல்லை.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து என்னன்னா அங்கே உள்ள அந்த கூரை, அதாவது விஜய் வந்து நிற்கிற இடத்துல ஒரு தகர கூரை இருக்கு.
ம். ம்.
இவனுங்க வந்து அந்த தகர கூரை மேலே வந்து 30-40 பேர் ஏறுறானுங்க.
ம்.
அந்த கூரை சரிஞ்சு அந்த கீழே வந்து பெண்கள் குழந்தைகள் எல்லாம் கூட்டமாக இருக்கிறாங்கல்ல, மேலே இருந்து திபு திபுன்னு ஒரு 30-40 பேர் விழுந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
கீழே நெருக்கடியாக அப்படி நெருக்கி நிற்கிற ஒரு கூட்டத்தில் மேலே இருந்து 30-40 பேர் கீழே விழுந்தா என்ன ஆகும்?
ம். அது அதுவே ஓகே.
இதுதான் முதல் இழப்பு. ரெண்டாவது இழப்பு, ஒரு பாதாள சாக்கடை இருக்குல்ல, அது மேலே வந்து ஒரு சிமெண்ட் இது ஸ்லாப் போட்டு வச்சுருக்காங்க.
ம். ஆமா.
இதில் அந்த ஸ்லாபுக்கு ஒரு குறிப்பிட்ட வெயிட் தான் தாங்கும்.
ஆமா.
ஏன்னா அது மேலே வண்டி போக போகிறதில்ல, அது எதுவும் கிடையாது, சும்மா அது மூடி வச்சுருக்காங்க.
ம்.
யாரும் வந்து காலை உள்ளே விட்டுறக்கூடாது, மூடி வச்சுருப்பாங்க.
ம்.
அது மேலே நூற்றுக்கணக்கான பேர் நின்னா அது தாங்குமா?
அது வெயிட்டு தாங்காது.
அப்போ அது உடஞ்சி உள்ளே விழுகுறாங்க.
ஓகே.
அதில் ஒரு இழப்பு, உயிரிழப்பு.
ம். ம்.
அடுத்து மரத்து மேலே ஏறி செல்ஃபி எடுக்கிறப்போ போயிருக்காங்க.
ம்.
அந்த மரக்கிளை உடஞ்சி அந்த கூட்டத்து மேலே விழுந்திருக்காங்க.
ம். அதுல கூட ஒரு குழந்தை காயமாயிருக்கு.
இதுல உயிரிழப்பு. ஆமா, இதுல உயிரிழப்பு.
ம். ம்.
எங்கெங்க உயிரிழப்புனா, தகர கொட்டாய் மேலே ஏறி அதுல இருந்து கீழே விழுந்ததுல உயிரிழப்பு.
ம். தகர கொட்டாய் மேல ஏறுனது. ம். ம்.
அந்த சாக்கடை போதில்ல அந்த ஸ்லாப் உடஞ்சி உள்ள விழுந்து அது மேல கூட்டம் விழுந்ததுனால வந்து உயிரிழப்பு.
அந்த உள்ள விழுந்தது. உயிரிழப்பு.
அடுத்து மரத்து மேலே ஏறி அந்த மரக்கிளை உடஞ்சி அந்த கூட்டத்துல விழுந்தது.
அந்த குழந்தைகள் வந்து கொடூரமான முறையில பலியானது வந்து அந்த மரக்கிளை சம்பவத்தினால.
ஆமா, அதுல இருந்து நடந்த உயிரிழப்பு. அந்த ஜெனரேட்டர் ரூம் இருக்குல்ல, அதுல முண்டி அடிச்சுக்கிட்டு போய் உள்ள போனதுல நடந்த உயிரிழப்பு.
ம். ம்.
இப்படியான உயிரிழப்புகள் தானே அந்த மக்கள் சொல்றாங்களே ஒழிய, அங்க இருக்கிறவங்க பார்த்தவங்க சொல்றாங்களே ஒழிய, யாருமே வந்து யாரோ வெளியிலேருந்து வந்து எங்களை இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு அங்க எந்த மக்களும் வந்து சொல்லலை சொல்லலை சொல்லலை.
இயல்பா அவங்க மத்தியில இல்ல. ஓகே. அப்ப இப்ப இந்த ஒட்டுமொத்த கரூர் துயர் சம்பவங்கிறது முழுக்க முழுக்க தவெகவினுடைய நிர்வாக இன்மை, நிர்வாக கோளாறுனால தான் நடந்திருக்குது.
அலட்சியமான நிர்வாக ஏற்பாடுகள்,
ம்.
முறையான திட்டமிடல் இல்லாதது, எவன் செத்தா நமக்கு என்ன அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை, குறைந்தபட்சம் அவங்களுக்கு தண்ணி கூட ஏற்பாடு பண்ணாதது, 12 மணிக்கு வருவாருன்னு சொல்லிட்டு 7 மணி வரைக்கும் வராமல் இருந்தது.
ம். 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 ம்.
இப்படியான காரணங்கள் தானே ஒழிய வேற எந்த காரணங்களும் இல்லை.
ம்.
இதுக்கு நான் இன்னொன்று வேணா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சேனலும் லைவ்ல ஓடிக்கிட்டு இருந்தது அங்கே.
ம். ஆமா.
அது இல்லாமல் அவங்க ஒன்று போட்டிருந்தாங்க.
தவெகவே ஒரு லைவ் போட்டிருக்கு. ஆ.
நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சொல்கிறேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனையுமே லைவ்ல ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓகே. ம்.
அது இல்லாமல் ஒரு 60க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வந்து மேலே பறந்துட்டு இருந்தது.
ம்.
எல்லாமே இரவு நேரத்திலையும் வந்து தெளிவாக பதிவு செய்யக்கூடிய டெக்னாலஜி உள்ள ட்ரோன்கள் அதெல்லாமே 8K resolution உள்ள ட்ரோன்கள் தான் மேலே வந்து பறந்துகிட்டு இருந்தது.
ட்ரோன். ஆமா. ஓகே. ஆ.
அது இல்லாமல் விஜயினுடைய வாகனத்தை சுற்றியும் வந்து எல்லா திசையிலையும் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது.
ம்.
அதுவும் 8K resolution உள்ளதுன்னு சொல்கிறாங்க.
ஓ! ஓகே. ஆ.
இது மட்டும் இல்லாமல் கூட்டத்தில் உள்ள எல்லாரிடமும் ஃபோன் இருந்தது.
ஆ. ம்.
நீங்கள் நெட்வொர்க் வேணால் கிடைக்காம இருக்கலாம், ஆனால் ஃபோனில் கேமரா இருக்குல்ல.
ம். ஆமா.
நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் யாரோ ஒருத்தர் பண்ணான்னா உங்களால் வீடியோ எடுக்க முடியும்ல.
ம்.
நீங்கள் எங்கெங்கேயோ ரோட்டில் நடக்கிறது, இப்போ போலீஸ்காரன் பண்ணுறது அது இதுன்னு வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்தை போடுறாங்கல்ல.
ம்.
அங்கே ஒன்று நடந்திருந்தா எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்திருப்பான்ல, எடுத்து போட்டிருப்பான்ல.
ம்.
சரி அவன் கூட விடுப்பா, மேலே தான் அத்தனை ட்ரோன் பறக்குதே, துல்லியமாக உங்களால் வந்து எங்கே என்ன நடந்துச்சு யார் சதி பண்ணான்னு உங்களால் சொல்லிட முடியல.
ம். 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 இப்போ ஒரு கும்பலா போய் இடத்துல கீச்சுறாங்க அப்படின்னா, இப்போ 2, 3 இடத்துல ஸ்பாட் ஆகும்ல மேல இருந்து பார்க்குறப்ப.
நான் என்ன கேட்குறேன், யார் அந்த கிளிக்கு பட்டு ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் யார் எங்கே மருத்துவ பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லுங்கிறேன்.
ம். ம்.
சொல்லு, யார் ஒருத்தரை காட்டுங்கிறேன் நான்.
ம். ம்.
அப்போது மேலே பறந்த ட்ரோன் கண்ணுக்கும் தெரியல, கூட்டத்தில் இருந்தவன் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருந்தது, அவங்க ஃபோன்லேயும் எங்கேயும் ரெஜிஸ்டர் ஆகலை.
ம். ம்.
விஜயினுடைய சுற்றி வண்டியை சுற்றி எல்லாத்துக்கும் கேமரா இருக்குது, அதுலேயும் ரெஜிஸ்டர் ஆகலை. லைவ்ல எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்குது, அதுலேயும் எங்கேயுமே ரெஜிஸ்டர் ஆகலை.
ம். ம்.
எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை எப்படா நீங்கள் வந்து சொல்லுவீங்க?
உங்களுக்கு மட்டும் எப்படி இது?
அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளோ கொடூரமானவங்களா இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
ம். ம். அப்ப அந்த ரசிக வெறி மனநிலைமை வந்து எந்த அளவுக்கு வந்து அதீதமா போகுதுன்னு சொல்லுங்க.
ரசிகர்களுடைய முண்டியடிச்சு ஒரு பாத்திரம் விஜயை பாத்திரணுங்கிற அந்த ஒரு பொறுப்பில்லாத தனமும், விஜயும் விஜய் சுற்றி உள்ள ஏற்பாட்டாளர்களுடைய இவ்வளோ கூட்டத்தை வந்து நாம் வந்து முறையாக கையாளணுங்கிற அந்த ஒரு அக்கறை இல்லாத தனமும் அலட்சியத்தனமும் தான் இதுக்கான முதன்மையான காரணங்கள்.
ம். அலட்சியம். ம். சரி, நம்ம இப்போ நீங்கள் நேரடியாக களத்தில் போயிட்டு பல்வேறு பாயிண்ட் ஆஃப் வியூ தகவல்கள் வந்து சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து இப்போ தான் இன்ட்ரீம் தீர்ப்பு ஒன்று வந்து இருக்குது, இடைக்கால தீர்ப்பு. அடுத்து அஃபிடவிட் வேறு தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஸோ அரசு தரப்புலேருந்து இந்த விஷயங்கள்லாம் மேற்கொள்ளப்படும்.
அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன்.
ஆ.
அந்த கூட்டத்தில் உள்ள அந்த மக்கள் வந்து அந்த இறந்த இழப்புக்கு உள்ளான அந்த மக்கள் வந்து சில உள்ளூர் நிர்வாகிகளோ யாரோ வந்து சில பேர் வந்து பார்த்துட்டு, தலைவர் வந்து உங்களுக்கு 20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருக்காரு, அதனால் யார் வந்து கேட்டாலும் யார் வந்து எது சொன்னாலும் நீங்கள் அதுக்கு எதிராக பேசிடாதீங்க, உண்மையை பேசிடாதீங்க, ஆமாம் உண்மையை சொல்லிடாதீங்க, இல்லைன்னா அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த 20 லட்சம் வராமல் போயிடும் அப்படின்னு ஒரு அச்சத்தை உருவாக்கிட்டு போயிருக்காங்க.
ம். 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 அதாவது தவெகவுக்கு. ஆ, ஓகே. ஆ. ம். ம். அது அந்த அச்சம் நம்ம மக்களிடையே இருக்குது.
இருக்கு.
ம்.
அதனால வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் பேசுகிறாங்க அவங்க.
ம். ஃபில்டர் பண்ணி பேசுறாங்க.
ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் சிலது வந்து உண்மைகளை சில இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்படியான ஒரு காரணத்தை வந்து சொல்லி வச்சிருக்கானுங்க.
ம். இப்போ தவெக தரப்பு இந்த வேலையும் செய்கிறாங்க.
ஆமாம்.
ஆ.
அது இல்லாமல் இன்றைய நிலவரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க மூலமாக வந்து cbi வழக்கு மாற்றணும்னு சொல்லி, வழக்கை மாற்றணும்னு சொல்லி ஒரு போலியான அவங்களுக்கே தெரியாமல் ஃபோர்ஜரியாக பிஜேபியும் அதிமுகவும் தவெகவும் கூட்டாக இது வேலையெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க.
ம்.
அது வந்து இப்போ வெளியே வந்திருக்கு. அது நம்ம ட்ரைப்ஸு கரிகாலன் தோழரும் அரவிந்த் தோழரும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மிக சிறப்பாக வந்து கொண்டு வந்து வெளியே உலகத்துக்கு அம்பலப்படுத்தியிருக்காங்க.
ட்ரைப்ஸ் அரவிந்த். ம்.
இந்த ஊடகங்கள் ஏன் தேவை அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
இதுவே பெரிய எக்ஸாம்பிள். ஆமாம்.
இந்த ஊடகங்களும் இல்லைன்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லணும்.
ம்.
இந்த வீடியோவில் நாம் வந்து ட்ரைப்ஸ் கரிகாலன் தோழருக்கும் அரவிந்த் தோழருக்கும் அது கூட இருந்த மற்ற நண்பர்களுக்கும் நாம் வந்து ஒரு நன்றியும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். ம்.
வேறு ஏதாவது கேள்வி?
அப்போ அதான் அவ்வளோ கேள்வி எவ்வளோ தான். இப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து மக்கள் முன்னாடி வச்சுருக்கிறோம். இப்போ பொறுத்துன்னு பார்ப்போம், அடுத்த அஃபிடவிட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ண போகிறாங்க, அந்த தீர்ப்பு என்ன வர இருக்குங்கிறத பார்ப்போம். அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் கூடுதலாக அதையும் சேர்த்து நம்ம வந்து விவாதிப்போம்.
ஓகே,
ஓகே, இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை செலவு செய்து பல்வேறு கருத்தை சொன்னீங்க.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.